நமசிவாய சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்புகளில் இருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்புகள் வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு மாதத்துக்கு வர பலன் பார்க்க போகிறோம் ஏன்னா வருகிற தமிழ் முத்தாண்டு பலன்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஏன் தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா ஏன்னா இந்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமா தமிழ் புத்தாண்டு அப்புறமா நல்லா இருப்போமா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது அனைத்து ராசிக்குமே ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிரகங்கள் உச்சம் இருக்கிறார்கள் சூரிய பகவானும் மேசத்தில் உச்சம் இருக்கிறார் சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம் இருக்கிறார் அப்போ சூரிய பகவான் பார்த்துக்கிட்டிங்கன்னா தினசரி வருமானத்துக்குரியவர் சுக்கிர பகவான் பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர் அப்போ தினசரி வருமானம் ப்ளஸ் பெரும்பனம் அதில் அதை வந்து லாபமாக மாற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் அனைத்து ராசிக்குமே செய்ய இருக்குது அதை பற்றி நம்ம பார்ப்போம் அதுக்கு முன்னாடி இந்த சித்திரை மாதத்தில் சில விசேஷ நாட்கள் இருக்குது அதையும் பார்த்துருவோம் அது இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறக்குதுங்க அதுவும் திருவாதிர நட்சத்திரத்தில் பிறகு ராதசாரத்தில் பிறக்குது எதுவும் பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க போது அனைத்து லாஸுமே பிரம்மாண்டமாக இருக்க போகிறீங்க அதுலேயும் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா தேதி திரு மீனாட்சி வைபோக கல்வி திருக்கல்யாணம் சரி மாதிரியில் நடக்கும் அந்த திருக்கலை வைபவத்தில் அனைத்து ஆன்மையும் நம்மளும் கலந்துக்கோங்க ஏன்னா அவங்க ஜாதகத்தில் சில ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும் அதை புறப்பு தோஷம்னு சொல்லுவோம் அதைய உள்ள யாரா இருந்தாலும் இந்த திருக்கல்யா வைபோகத்தை அப்போ அப்பதான் அந்த தோஷங்கள் சரியாகும் இந்த தோஷம் என்ன செஞ்சாமே ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா யாராவது தோஷம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனை இருக்கும் ஒரு திரும்ப தடையா இருக்கும் அது எல்லாம் தாமதம் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம் எல்லாம் திரும்ப நடக்க நடக்காது இதெல்லாம் ஒரு பரிகாரம் திரு இந்த வைபோகத்தை பார்க்கணும் அதாவது மீனாட்சி திருக்கல்யா வைபோகத்தை கண்குள பார்க்கணும் சரிங்களா இது ஒரு பரிகாரம் இதை பார்த்திங்கனாவே உங்களுக்கு இந்த தோஷங்கள் என்ன நிவர்த்தி ஆகிரும் அதனால் அதனால் அனைத்து ஆண்மைய நண்பர்களும் போய் பார்த்துட்டு அனைவரையும் போய்ட்டு வாங்க மிச்சாமே தோசை இருக்க தான் பார்க்கணுமா நாங்கள் போகக்கூடாதா கண்டிப்பாக அனைவருமே போய் பாருங்கள் அது வந்து ஒரு அதை பார்க்க பார்க்க உங்கள் வாழ்க்கையில் ஒற்றுமை நீங்கும் ஒற்றுமை இருக்கும் சரிங்களா வாழ்க்கை பார்க்குறது குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ளே அநியுனியங்கள் அதிகரிக்கும் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க அதே போல் பத்தாம் பார்த்தீங்கன்னா கல்லர்கள் வந்து வைகாட்டில் இறங்குவார் சரியாக இயந்தொள்வார் அதை கண்டிப்பாக போய் நம்ம மகள தெளிச்சுட்டு வாங்க இதுதான் விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் வருது அடுத்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம் சரிங்களா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி இப்போ சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு மாதத்தில் சித்திரை இந்த சிம்ம ராசி இருக்குன்னு பார்ப்போம் சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கமாக இருக்கக்கூடியவங்க எதுலேயுமே சிங்கம் நடைபெறக்கூடியவங்க எல்லா விஷயத்திலும் என்ன பண்ணுவாங்க ராஜாவாக இருக்கக்கூடிய அந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அதற்கு ஏற்றாறு போல பழங்கள் செய்ய இருக்குது இந்த மாதத்தில் ஒரு கிரகநிலை பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உச்சம் இருக்கிறார் அப்போ என்ன பண்ணுவீங்க உச்சபோலம் அடைய போகிறீங்க உச்ச நாங்கள் உச்ச உச்சமள பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய மேசராசியில் உச்சம் இருக்கிறார் ப்ளஸ் குருவோடு இருக்கிறார் அப்போது இந்த மாதிரி பிறக்கலாமா உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்து லாபங்களுமே கிடைக்கும் ஒன்பதாம் பாவங்கிறது பாக்கியஸ்தானம் நமக்கு வர வேண்டிய தன வரவு வர வேண்டிய உதவி வர வேண்டிய பாக்கி நம்ம எதுனாலாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோமோ நம்ம கிடைக்குமா கிடைக்காதா நம்ம அதை வந்து வாங்க முடியுமா ஒரு இடமா இருக்கலாம் இல்லை ஒரு எது உத்தியோகமாக இருக்கலாம் இல்லை ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கலாம் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வர வேண்டிய பாக்கியம் நமக்கு என்ன பாக்கியம் அப்படின்னா என்ன நமக்கு வர வேண்டியது லாபஸ்தானம் மகலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடியதான் பாக்கியஸ்தானம் அப்போ நம்ம வர வேண்டியது நம்ம நீ என்ன நின்று அழைச்சிட்டு போய் ஒருத்த காசு கொடுத்தேன் கடன் கேட்டான் அவசரத்துக்கு உதவி பண்ணேன் இப்போ நமக்கு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறான் இல்லை நான் ஒருத்தரு கேட்டிருக்கேன் அது நமக்கு கிடைக்குமா இல்லை ஒருத்தர் ஒரு இடம் வாங்கலான் இருக்கேன் அதை வாங்கலாமா வாங்க முடியுமா காசு பணம் கையில் இல்லை இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்போம் அதான் நம்ம பாக்கியம்னு சொல்லக்கூடிய நம்ம வர வேண்டிய பாக்கியம் அதை நம்ம வந்து நமக்கு லாபத்தை கொடுத்துரும் அப்போ அத்தகைய என்ன இல்லையா உங்கள் சிம்மராசி நம்ம யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துமே அனைத்து பாக்கியமும் கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மாதிரி இருக்கும் சரிங்களா நம்ம இயங்குகிற விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அது திருமணமாக கூட இருக்கலாம் அது வயது கேட்டாலும் ஒரு ஆசைகள் நமக்கு என்னென்னா ஆசைகள் ஒரு வயதுக்கும் ஒரு ஆசை இருக்கும் சரிங்களா குழந்தைகளாக இருக்கும்போது நம்ம நல்லா படிக்கணும் நல்லா ஃபுல்லாக மார்க் எடுக்கணும்னு நினைப்போம் திருமண வயதாக இருந்தோன்னே என்ன பண்ணுவோம் திருமணம் செய்யணும் சரிங்களா அதே போல் க வேலைவாய்ப்பு சரிங்களா படித்து முடிச்சுட்டான் இன்னும் வேலைக்கு போகல வேலைவாய்ப்பு கிடைக்குமா இது மாதிரி நம்ம மனிதர் உள்ள ஆசைகள் அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஏன்னா எட்டில் சுக்கரன் உச்சம் இருக்கிறார் சரிங்களா ஏழில் செவ்வாயும் சனி ஆட்சி பெற்ற சனியோட இருக்கிறார் அப்போது நம்ம ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மதமாக இருக்கும் ஏன்னா ஆசைகள்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம ஒரு மனுஷனாக பிறந்துட்டோம்னா எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும் எதோ ஒரு வகையான தான் இருப்போம் நம்ம அந்த ஆசைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் அந்த ஆசை நிறைவேற்றக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான் அப்போ இரண்டு கிரகம் உச்சம் வரும்பொழுது என்ன உங்களுடைய விரும்பி அனைத்துமே கிடையக்கூடிய மதமாக விரும்பி அனைத்தும் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கும் ஏன்னா பாக்கியஸ்தானங்கிறது முற்றிலும் சுபர் முற்றிலும் நல்ல ஒரு இடம் இதிலே வந்து அதிக வலிமைன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவம் தான் சரிங்களா ஐந்தாம் பாவத்தோட வலிமை பெற்றது ஒன்பதாம் பாவம் சரிங்களா அப்போ அந்த ஒன்பதாம் பாவம் உங்களுக்கு உச்சமருபல் தான் ஆகும் உங்களுக்கு அனைத்துமே உச்சமான பலனை கொடுக்கும் அது தொழிலாக இருந்தாலும் சரி வேலையாய்ப்பாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதில் நீங்கள் உச்சமாக தான் இருப்பீங்க உச்சம் என்ன நம்பர் ஒன் அப்போ அந்த நம்பர் ஒன் பொசிஷன் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க சரியா போல் சூரிய உச்சமெரும்பு வந்து உங்களுடைய ஆத்மா பலமாகும் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் தீரும் உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்குங்க அதே போல் ஏழை சனி ஆட்சி பெற்று செவ்வாட இருக்கும்பொழுது களத்தரக்காரன் அதாவது ஏழைகிறது களத்திறக்காரன் சனி பகவான் கண்டிப்பாக ஆட்சி பெற்று செவ்வாயோட செயற்கையோடு இருக்கிறார் கண்டிப்பாக திருமணம் ஆகாத திருமணம் வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த சிம்மராசி யாராக இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கூடி வருங்க சரிங்களா அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க சரி இது நான் சொல்கிறேன்னா பொது தான் சுய ஜாதகத்தில் விதிங்கிறது பார்த்து லக்கணங்கிறது உயிர் சந்திரங்கிறது உடல் தசா புத்தின்னு சொல்லுவோம் அதுதான் நம்மளுடைய நல்ல நேரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க சரிங்களா அதில் தனிப்பட்ட ஜாதகம் ஒருக்கும் தனிப்பட்ட தனிப்பட்டது ஏன்னா உலகத்தில் எல்லாருக்குமே ஜாதகம் ஒரே மாதிரி இருக்காது எந்த எப்படி இருந்தாலும் கிரகங்கள் மாறி மாறி தான் இருக்கும் அப்போ அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நம்ம என்ன வா வாங்கிட்டு வந்திருக்கோம் வரோம் நம்ம வாழ்க்கை எப்படி போக போகுது இதை நோக்கி போக போகுது நம்ம விதியில் என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அந்த பற்றி அதை முடிவு பண்ணும் சரிங்களா அப்போ பற்றி தான் முடிவு பண்ணும் ஒருத்தர் விதி வந்து இப்போ கடைசியாக ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பார் பிறந்தேருந்து ஒரு பிரைவேட் கம்மி வேலை பார்ப்பார் இல்லை ஒரு அரசாங்கத்தை வேலை பார்ப்பார் ஆனால் கடைசியாக அவருக்கு அரசியல்வாதியாக போகணுன்னு வந்திருக்கும் விதியில் இல்லை ஒரு தேச தலைவராக இருப்பார் இல்லை ஒரு சம்மந்தமாக அதை வேலை பார்த்துருப்பார் இல்லை சம்மந்தமே விளையாட போயிருப்பார் இதெல்லாம் எது முடிவு பண்ணுவோம் பற்றி தான் முடிவு பண்ணணும் அப்போ பிறக்கையில் நம்ம வாக்குறது எல்லாமே என்ன தசா பற்றி கேட்டார் போல தான் அது செயல்படும் அப்புறம் வாங்கி வந்து வரேன் என்னங்கிறத உங்களுக்கு சுய ஜாதத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க அதற்கு கேட்டால போல் தசாபதி முடிவு பண்ணுங்கள் சரிங்களா அது போ அது அதுதான் உங்களுக்கு நடக்கும் அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்துமே என்ன அனைத்து பாக்கியமும் கிடைக்குங்க நீங்கள் பயப்பட வேண்டாம் இந்த மாதத்தில் நீங்கள் எது நினச்சாலும் தொட்டதெல்லாம் தொடங்கும் எதை அதாவது சுக்கிர பகவான் வந்து உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக அனைத்து வகையிலுமே அனைத்து வழியிலையுமே வந்து உங்களுக்கு தன லாபத்தை கொடுத்துரும் இரண்டு தொழில் பண்ணுற மாதிரி வருங்க கண்டிப்பாக ரெண்டு தொழில் பண்ணுற மாதிரி வரும் பணம் காசு இல்லை பண கஷ்டமாக இருக்குது சாமே பணம் தட்டுப்பாடாக இருக்குது கடன் பிரச்சனை கடன்காரன் வந்து ஒளியே நிற்கிறேன் அதெல்லாம் சமாளிக்க முடியுமான்னு தெரியலனா இந்த மாதம் உங்களுக்கு ஆகும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கடன் எடுக்கக்கூடிய சூழ்நிலையை பெற்றுத்தரும் அதே போல் உயிர் சொத்து சொத்தில் பிரச்சனை உயிரில் பிரச்சனை தாத்தா பாட்டி தாத்தா சொத்தில் வந்து உயிரில் வந்து எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஏமாற்றிட்டாங்க அதெல்லாம் கிடைக்குமா கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கணும் எட்டில் சுக்கரன் உச்சோம் அதே போல் திடீர் சரி சாமி எல்லாம் வருமானம் இருக்குது கடன் அடிச்சிருவேன் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குமா நிறைய பேர் கேட்குறீங்க அதிர்ஷ்டம் கிடைக்குமா லாட்டரி யோகாவில் ஏதோ ஒரு வகையில் யோகம் கிடைக்குமா கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும் ஏன்னா சுக்கிர சுக்கரன் உச்சில் ப்ளஸ் ராகு கூட இருக்கிறார் அப்போ கண்டிப்பாக எதிர்பாராத திடீர் பணவரவு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு லக்குன்னு சொல்லுவோம்ல அதை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதத்தில் பெறுவீங்க அதே போல் முன்னோர்கள் வழிபாடு செய்வீங்க முன்னோர்கள் ஆசை கேட்டும் தாய் வழி தந் தந்தை வழி மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் முன்னோர்கள் சொத்து குலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் பூர்வீகத்துக்கு போகிற மாதிரி வருங்க பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் தொழில் பண்ணுவீங்க அதே போல் விவசாய பணிகள் மேற்கொள்வீங்க இதெல்லாமே உங்களுக்கு சகலமும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் ஏழை சனியை ஆட்சி விட்ட செவ்வாய் போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க போட்டிகளை கலந்துக்குவீங்க எதிரிகள் உங்களுக்கு வந்து விளங்குவாங்க எதிரிகள் பயங்கள் தொல்லைகள் நீங்கும் மரமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுங்க பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய மா மாதமாக ஏன்னா ஏழை சனி ஆட்சி பெறுகிறார் லக்காதி உச்சம் பெறுகிறார் கண்டிப்பாக கணவன் மனைவியில் பிரச்சனைகள் தீரும் கணவன் மனைவி நியூன்யங்கள் அதிகரிக்கும் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத விஷயங்களில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் எல்லா விஷயமுமே உங்களுக்கு என்ன சாதகமாக வரும் இந்த மாதம் ஏன்னா உச்ச பெருமலை அக்கா உச்ச எல்லாம் நீங்கள் எடுக்கிற முடிவு சரியாக எடுப்பீங்க குழப்பம் இல்லாமல் எடுப்பீங்க இந்த மாதிரி சரி இந்த மாதத்தில் அதனால் இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு திருப்பு முனை மாதமாக கண்டிப்பாக அமையும் வாழ்க்கையில் எல்லா யோகத்தையும் அணையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் பயன்படுத்தியங்க சிம்மராசி அன்புகளே எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு துணிச்சலானவங்க வீர தீர செயல்கள் புரியக்கூடியவங்க எதுலேயுமே தலைமையாக இருக்கக்கூடியவங்க எப்படி காட்டில் ராஜா சிங்கமாக இருக்குமோ அது மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு ராஜாவாகக்கூடிய யோகம் ராஜாவாக இருக்கக்கூடிய தன்மை எப்படின்னா சகலம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் வண்டி வாகன சேர்க்கை யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும் அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க தரகு வேலை பார்க்கக்கூடியவங்க வாயை வச்சு பிள்ளை கொடுக்கலாம் சூப்பராக இருக்கும் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க விரும்புவோம் சிம்மராசி என்பவர்கள் அதுவும் சூரிய அதிகம் பெற்றோர்கள் பண்ணுவீங்க கண்டிப்பாக உங்கள் ரியல் எஸ்டேட் மூலமாக தன லாபங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க அதை பயன்படுத்திக்கங்க அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாேருக்குமே ஏற்ற காலம் சரிங்களா அதனால் இந்த இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலுமே உச்ச பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதே போல் நிறைய அன்பர்கள் சிம்மராசி அன்புகள் சரி நிறையா பேர் நமக்கு சுய அனுப்பி அனுப்பினீங்க நிறைய பேர் ஆதரவு தருவீங்க உங்கள் அனைவருக்குமே நன்றியை சொல்லி அதே போல் சித்திரை மாதம் சிம்ம ராசிக்கு யோகமான மாதமாக கண்டிப்பாக அமையும் பயன்படுத்திக்கங்க